சில தந்தைமார்கள் இருக்கிறாங்க. இதை இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் சொல்றார். அதாவது வலா துஹத்திஸ் அன் வலதிக்க கசீரன், உங்களோட புள்ளையை பற்றி அதிகமாக மற்றவங்கள்ட்ட பேசாதீங்க, உங்களோட புள்ளையை பற்றி அதிகமாக மற்றவர்களிடத்துல பேசாதீர்கள். அதே போல் அதாவது முஅல்லா இப்னுல் ஹத்தாப் சொல்கிறாரு, அவரோட மகனுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. நான் வசியத்துல் முஅல்லா இப்னு ஹத்தாப் என்று தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தேன், ஒரு எட்டு ஒன்பது தொடர் தண்ட மகனுக்கு அவர் செய்த உபதேசம். எங்களுடைய அந்த ப கல்வி திட்டத்தில் அதை கொண்டு நான் சொல்லுவேன், அதை சரியா அதை எழுத்துலையும் கொண்டு வந்திருக்கிறேன். அவ்வளோ அழகான உபதேசம். அதில் ஒன்று சொல்வார், உனது உனது குடும்பத்தை பற்றியும் உன்னோட பிள்ளைகளை பற்றி மற்றவங்கள்ட்ட நிறைய என்ன செய்யாத, பேசாத. ஏண்டா அது கஷ்டமான விஷயம், மற்றவங்களுக்கு கேட்குறது, மற்றவங்களுக்கு கேட்குறது கஷ்டமான விஷயம். உனக்கு இன்பமான விஷயம், உனக்கு இன்பமான விஷயம். அது தகுதியானவர்களாக இந்த ஊரே உலகமே என்ன செய்யும் ஒரு நாள் அதை சொல்லும். ஆனால் நீ அடிக்கடி என்ன செய்யாத, பேசிட்டு. சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், என் புள்ள என் மொபைல் எடுத்து அன்றைக்கு அப்படி ஒரு தடவைக்கு சொல்றது பிள்ளை இல்லை, இயற்கையாக தந்தைமா நம்மளாம் பேசிக்கல தான் செய்வோம். எடுத்து யூஸ் பண்ண பார்த்தா அவன் நம்மளை விட பேசிட்டான், அவன் எங்கேயோ அவர் ஐடிஎல் இருப்பார், அவர் நம்மளை விட போயிட்டா என்ன நல்லாவே தெரியுது, அவன் வந்து சின்ன புள்ள எது பழகினானோ அதை தான் செய்வான். இன்றைக்கு அது ஒரு பெருமையே இல்லை. உலகத்தில் மொபைல் புள்ள திறமையாக யூஸ் பண்ணுறது ஒரு பெருமையிலேயே எல்லா வீட்லையும் என்ன செய்யுது பிள்ளைகள் யூஸ் பண்ணுறீங்க. ஆனால் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவனுக்கு நான் இப்படி தான் படிப்பிச்சேன், நான் அவனுக்கு இப்படி தான் உருவாக்கினேன், அவனுக்கு இதான் செஞ்சேன், அதுதான் செஞ்சேன், அதுதான் செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்லி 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 பார்த்தா யாரும் பயப்படுவாங்க, இவர்கிட்ட இவரோட மகனை பற்றி எங்கேயாவது பேச்சு டச் ஆகிடக்கூடாது அப்பாட்டு டச் பயந்துருவாங்க. டச் ஆகினா என்ன நடந்துரும் கடைசியில் நம்ம சும்மா அவரோட இன்ட்ரெஸ்ட்ல இருப்பார், அவரோட பிள்ளை அவர் உண்மையிலே ஒரு சக்ஸஸ் ஆனவராக இருக்கலாம். அந்த இன்பத்தில் இருக்கிறதால நம்மளால் முடியாமல் இருக்கும். எங்களால் என்ன அவர் போய் போயிட்டு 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 முடிக்கவே மாட்டார். எப்படியா சுற்றி கொஞ்ச நேரம் அமைதியாகிடுவார். அமைதியாயினா பக்கத்தில் உள்ளவர் அப்போ அவர் எங்கே படித்தார் அவ்வளோதான். மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் என்ன செய்யும், அது போய்க்கொண்டே இருக்கும். அதனால் நம்மளோட மனைவி நம்மளோட பிள்ளைகளை பற்றி மற்றவங்க கேட்டால் சொல்லலாம், மற்றவங்க ஒரு படிப்பினைக்கு ஒரு சின்ன தகவல் என்ன செய்யலாம் சொல்லலாம், ஒரு சந்தோஷத்துக்கு ஒரு நாள் சொல்லலாம். அடிக்கடி என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. சிலர் வந்து அப்படி பேசிக்கிட்டே இருப்பாங்க, மகன் அப்படி, மகன் இப்படி, மகள் இப்படி, இது இந்த பேச்சு முறைக்கு தானே ஒரு அளவுக்கு சரி. அதிகமாக போகிறதுன்றது நாங்கள் வந்து கூடுதலாக என்ன செய்கிறோம், ஒரு ஓவர் இந்த மாதிரி கவனம் எடுத்து கெட்டுப்போன பிள்ளைகள் இருக்கிறாங்க. நிறைய பாராட்டி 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 கெட்டுப்போன பிள்ளைகள் இருக்கிறாங்க. நிறைய பாராட்டி பாராட்டி போய் சந்திச்ச நேரத்தில் இவர் பாராட்டுக்கு அந்த பிள்ளைக்கு சம்பந்தம் இல்லை என்று விளங்கினவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. டவுன் கிரேட் பண்ண என்னத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே மற்றவர்கள் பாராட்டினாலும் சரி விமர்சித்தாலும் சரி, நம்ம என்ன செய்யக்கூடாது, நிறைய குழந்தைகளை பற்றி அதிகமாக என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. இது வந்து ஒரு பழக்கமாக, நல்ல ஒரு புத்திசாலிகளுடைய பழக்கமாக இருக்க வேண்டும். பல அறிஞர்களுடைய உபதேசமும் இது. எனவே இஹ்லாஸில் வளர்த்தல் என்பது ஒரு மிக பிரதானமான ஒரு அம்சம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.